அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு அசோக்குமார் துபாய் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கோச்சாரத்துக்கு ஒரு கிரகத்தின் பலனை பார்க்கும்போது அதனுடைய தொடர்புகளை பார்க்காமல் மூலபாவத்தை மட்டும் பார்ப்பது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது கோச்சாரம் என்பது, அதாவது நம்ம ஜாதகத்துல விதி, மதி, கதி அப்படின்னு மூணு செட்டப் இருக்கு. இதுல விதியும் மதியும் ஒன்று தான். விதி அப்படின்னா உதாரணத்துக்கு ஏழாவது வீட்டு சப்ளாடுனா அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம்னு போயிடுறோம். பிளானட்டுன்னு பார்க்கும்போது அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம், இது ரெண்டுமே பிறப்பு பிறந்த நேரத்தை வைத்து சொல்லக்கூடியது. அதாவது தசா புத்திகளும் அந்த கொடுப்பனையும் பிறந்த நேரத்தில் உள்ள பாவ நிலையும் கிரக நிலையும் வைத்து சொல்லக்கூடியதுதான். இது வந்து விதியும் மதியும். கதிங்கிற கோச்சாரம் அந்த ஜாதகத்துல விதியை மட்டும் வச்சுக்கிட்டு, விதினா பன்னிரெண்டு பாவத்தோடைய ஆரம்ப முனைகள் தான் விதின்னு சொல்றோம். பிளானட்டை வந்து நம்ம மதின்னு சொல்லலாம். அப்ப விதியும் மதிக்கு பலன் எடுக்கும் போது விதியிலிருந்து எடுக்கிறோம். கதிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்கு ஆய்வு செய்கிறோமோ அன்றைக்கு உள்ள கிரகநிலை, அதையும் பிறக்கும் போது உள்ள பாவநிலை அதையும் கம்பேர் பண்றோம். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு எட்டாவது வீட்டு சப்ளாடு ராகு, ராகு பிறக்கும் போது அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திர வழியாக மூணு ஏழு தொடர்பு கொள்ளுகிறது அப்படின்னு வச்சுக்கோமே. அப்போ மூணு ஏழு தொடர்பு கொள்ளுது அப்படின்னா எட்டாவது வீடு மூணு ஏழு தொடர்பு கொள்கிறது. ராகு எட்டாவது வீட்டு சப்ளாடு, அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக மூணு ஏழு தொடர்பு கொள்கிறது அப்படின்னா இந்த ராகு தசை ராகு புத்தியில் அவருக்கு எட்டாவது பாவம் வந்து வேலை செய்யாது. ஏன்னா மூல பாவத்தில் இருக்கிற எட்டாவது பாவத்துக்கு அது நின்ற நட்சத்திர உபநட்சத்திரங்கள் பன்னிரெண்டாவது பாவமாக வந்துடுறதால அதை வந்து வீக் பண்ணிடுது. இதுல வந்து ராகுவோடைய சாரத்துல ஒரு பிளானட் கோச்சாரத்துல போகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ குரு லக்ன சப்ளாடுன்னு வச்சுங்க, லக்ன சப்ளாடு குரு, அது ராகுவோட சாரத்துல கோச்சாரத்துல போகிறது. லக்ன சப்ளாடு குருன்னு ஒன்னாவது வீட்டை போட்டுட்டு அது ராகுவோட சாரத்துல போறதால ராகு வந்து எட்டாவது பாவத்துல இன்னைக்கு போறாரு இல்லையா? அதனால அந்த கோச்சாரம் என்பது பிறக்கும் போது உள்ள பாவநிலையையும் நடப்பு காலத்தில் உள்ள கிரக நிலையையும் வைத்து நம்ம பார்க்கக்கூடியதுதான் கோச்சாரம். தசாபுத்தி என்பது பிறக்கும் போது உள்ள பாவநிலையும் பிறக்கும் போது உள்ள கிரக நிலையும் வைத்து பார்க்கக்கூடியதுதான் தசாபுத்தி. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், கோச்சாரத்துக்கு பிறக்கும் போது உள்ள கிரக நிலை அப்படியே நம்ம தள்ளி விட்டுட்டு பாவநிலையை மட்டும் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா எட்டாவது வீட்டு சப்ளாடு யாரோ அவருடைய நட்சத்திரத்துல சந்திரன் போகும்போது ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து நமக்கு மனசு வந்து கொஞ்சம் சங்கடமா இருக்கும் அப்படின்னு சொல்றது. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா கோச்சாரத்துக்கு மூல பாவத்தை மட்டும் பார்க்கணுமே ஒழிய பிறக்கும் போது இருந்த கிரகத்துடைய நட்சத்திரம் உபநட்சத்திரத்தை நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.